தலைமுடி வெடித்து உடைகிறதா? முடி கருமையாக இல்லையா? இந்த ஒரு பொருள் போதும். இப்போ இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் மாசு, தவறான உணவு பழக்கம், அதிகரித்த வேலைப்பளு, மன அழுத்தம், இதனால கூந்தல் உதிர்வு, கூந்தல் வறட்சி இந்த பிரச்சனைகள் அதிகமாகும். கூந்தல் தொடர்பான ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் வீட்டில் ஒரு பொருளை வச்சு முடிவு கட்டலாம். அதுதான் வெந்தயம். வெந்தயம் வந்து கூந்தல் தொடர்பான ஏராளமான பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும். இதில் ஃபோலிக் அமிலம், vitamin A, C, K, potassium, இரும்பு இந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. இது பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டிருக்கு. கூந்தல் உதிர்வை கட்டுப்படுத்தக்கூடிய வெந்தயம் முடி உதிர்வை தடுக்க, கூந்தலை அடர்த்தியாக பளபளப்பாக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. வெந்தயத்தை யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஹேரில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ்க்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை அரைச்சி அது கூட கலந்துக்கோங்க. அதோட ஒரு தேக்கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்து இந்த ஹேர் மாஸ்க்கை தலையில் தடவி முப்பது நிமிஷம் நல்லா உலர வச்சுட்டு அப்புறம் குளிர்ந்த தண்ணியால் கழுவுனா கூந்தல் பட்டு போல் மென்மையாகும். வெந்தயத்தை எலுமிச்சை சாறு கலந்து அரைச்சி அதில் தடவி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் உலர வச்சு வெது வெதுப்பான தண்ணியால் கழுவுனா பொடுகு தொல்லை நீங்கும், கூந்தல் மணமணப்பாக இருக்கும். ரெண்டு தேக்கரண்டி வெந்தயத்தை அரை கப் தேங்காய் எண்ணெயோட கலந்து நல்லா கொதிக்க வச்சு அதை முடியுடைய வேர்லேருந்து நுனி வரைக்கும் வாரத்துக்கு மூணு தடவை யூஸ் பண்ணுங்க. கூந்தல் அடர்த்தியாக கருமையாக இருக்கும். காலையில் ரெண்டு தேக்கரண்டி வெந்தயத்தை நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அரைச்சி பேஸ்ட் பண்ணி ஹேரில் தடவிட்டு முப்பது நிமிஷம் உலர வச்சு கூந்தலை வெது வெதுப்பான தண்ணியில் கழுவுனா கூந்தல் உதிர்றது குறையும். இதை வாரத்துக்கு ரெண்டு தடவை யூஸ் பண்ணிங்கன்னா கூந்தல் உதிர்வு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கிறதோடு கூந்தல் கருமையாக இயற்கையான பளபளப்போடு இருக்கும். இது நரைமுடி பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.